என்ன காலையில இருந்து ஒருத்தன் கூட மாட்ட மாட்டேங்கிறான்.
Hi uncle, bye.
Bye. What a figures. ம்
வட்டா மாமே டுர்.
என்னடா மாமா டுர்ரு, இறங்குங்கடா கீழே. எங்க இருந்து வரீங்களா நீங்களா?
Powerful people come from powerful places. டேய் செத்த வாய மூறா. சார் சார் எங்களை விட்டுருங்க சார்.
முடியாது, நடக்காது.
சார் சார் இதுக்கு முன்னாடி மூணு பொம்பளை பிள்ளைய போச்சுங்களே, அதெல்லாம் விட்டுட்டீங்களே, எங்களை ஏன் சார் பிடிக்கிறீங்க?
ஏய், அதுக்கு பொம்பளை பிள்ளைகளா, நீங்க ஆம்பளை பசங்களா?
சார் ரூல்ஸ் எல்லாத்துக்குமே ஒன்று தானே சார். ஆம்பளை பிள்ளைகளுக்கு தனி, பொம்பளை பிள்ளைகளுக்கு தனினா சார் இருக்கு.
ஓ, நீங்க அப்படி வரீங்களா? போடுங்கடா உங்க அப்பாவுக்கு போன. ஹலோ, உங்க பையன் எங்க கிட்ட தான் இருக்கான். ஒரு இருபத்தெட்டாயிரம் ரூபாய் கொண்டு வந்து கொடுத்துட்டு கூட்டிட்டு போங்க.
டேய் இருடா, இப்பயே போய் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்.
யோ, நாங்க போலீஸ் தான் பேசுறோம். உங்க பையன் ட்ரிபிள்ஸ் வந்தது மட்டும் இல்லாம helmet, licence, insurance, R C book கூட இல்லாம வண்டி ஓட்டிருக்காயா. ஒழுங்கா வந்து ஃபைனை கட்டி கூட்டிட்டு போ. உங்க அப்பா வர வரைக்கும் ஓரமா போய் உட்காருடா.
சார், இதுல இருக்க வண்டி பேப்பர்லாம் சரியா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க.
சரியா தான் இருக்கு. வண்டி எங்க?
வண்டி வீட்டில் இருக்கு. இப்பதானே சரின்னு சொல்லியிருக்கீங்க, இனிமேல் தான் போய் எடுத்துட்டு வரணும்.
அடிங்கப்ப தாங்கம்.
Scope.
Sir, R C book, licence, insurance, ஹெல்மெட்னு எல்லாமே சரியா இருக்கும்போது எதுக்கு சார் ரெண்டாயிரம் ரூபாய் ஃபைன் போட்டிருக்கீங்க? எல்லாத்தையும் சரியா வச்சிருக்க, ஆனா எதுல வச்சிருக்க? தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பையில வச்சிருக்க. அதனாலதான் ஃபைன் ரெண்டாயிரம் ரூபாய். மூடிட்டு கட்டிட்டு பா. என்ன கொடுமை சார் இது. புடிங்கடா அவனை. நாறுது. ட்ரிங்க் அண்ட் டிரைவா? எடு பத்தாயிரத்தை.
என்னங்க சார் நியாயம் இது? கவர்மெண்ட் தான் சரக்கு விக்குது, நாங்க கவர்மெண்ட்டுக்கு வருமானத்தை கொடுத்துட்டு வரும்போது எங்க மேலேயே ஃபைன் போடுறீங்களா? நாங்க போடுறோம் பாருங்க உங்க மேல ஃபைனு. எடுங்க சார் இருநூத்தி ஐம்பது ரூபாய ஒரு கட்டிங் போடணும்.
உன்னை சொல்லி குற்றம் இல்லை, என்னை சொல்லி குற்றம் இல்லை.
அப்போ கவர்மெண்ட் மேல குத்தம் சொல்லலாமா சார்?
குற்றம் சொன்ன நீயே குற்றவாளி ஆயிரோடா குரங்கு, போய் தொலை. லாஸ்ட் பட் not least, தலைக்கவசம் அணியுங்கள். வீதியில் நிற்கும் காவல்துறைக்காக அல்ல, வீட்டில் காத்திருக்கும் உங்கள் குடும்பத்திற்காக.